Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது ஒரு அஞ்சு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தோட்டம் பாருங்கள், ஒரு அஞ்சு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் நல்ல ஒரு அருமையான பூமி. அதேமாதிரி காடு நல்லா நீட்டான லேண்டு, நல்ல தெளிவான மேடு பள்ளமெல்லாம் கிடையாது. இவங்க கொஞ்சம் விற்பனைக்கு உள்ளதுனால வந்து காடு எதுவும் வந்து இப்போ வந்து விவசாயம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. பாருங்கள், பக்கத்தில் உள்ள லேண்டு எல்லாம் பாருங்கள், சூப்பராக நல்லா நீட்டாக பராமரித்து வச்சுருக்காங்க. நாமும் இந்த இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. நாமளும் இந்த தோட்டத்தை வந்து நீட்டாக இந்த தோட்டம் மாதிரி ரன் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி உடனே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த கிணறு பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி வந்து ஒன்று காடு நீட்டான காடுங்க, ஒரு பிரச்சனை கிடையாது. கிழக்கு சைடெல்லாம் வந்து நம்ம ஓட ஓடுதுங்க. நல்லா மழை பெஞ்சதுன்னா ஓடலெல்லாம் தண்ணி போகும். அதே மாதிரி இந்த ஏரியாவில் வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து தண்ணி பிரச்சனை கிடையாது. கிணறு பாருங்கள், கிணத்துல நல்லா தண்ணி இருக்குங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. போர்லாம் எதுவும் கிடையாது. அஞ்சேகால் ஏக்கராவுமே வந்து நல்லா இந்த கிணறு ஒரு கிணறை சப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நல்லா விவசாயம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ வந்து விற்பனைக்குனால வந்து எதுவுமே பண்ணாமல் வச்சுருக்காங்க. செடி கொடிங்களாம் காடெல்லாம் வளர்ந்துருக்குங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்து நீட்டாக வாங்கிட்டாங்க, நல்லா ப பராமரிச்சுக்கலாங்க தோட்டம். அதே மாதிரி இந்த தோட்டம் வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்களாங்க, நம்ம ஆத்தூர் விட்டு, அதாவது பெரம்பலூர் தஞ்சாவூர் செல்லும் வழியில் வீரகனூர் அருகிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீட்டானது. அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம பஸ் போகும் தார் சாலையிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூற்றம்பது அடிக்கு அகலமான மண் சாலையில் வசதியிலே அமைஞ்சிருக்கு. அந்த நீர் ஓட சொன்னா இல்லைங்களா, பாருங்கள், இந்த லேண்டுக்கு கிழக்கு சைடு இந்த மாதிரி வந்து தண்ணி போகிற ஓடுங்க. அதே மாதிரி தண்ணி வந்து தேக்கம் இருக்கும். இந்த இடத்துல த மழை டைமில் வந்து தண்ணி தேக்கம் பண்ணும் போதெல்லாம் நமக்கு வந்து தண்ணி பிரச்சனை வந்து எப்போவுமே இருக்காதுங்க. ஏன்னா நல்ல ஒரு லேண்டு, நல்லா சூப்பரான லேண்டு பாருங்கள். காடு வந்து நல்லா நல்லா தெளிவாக இருக்கும். அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை வந்து ஃபைனலாக இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. பாருங்கள். அதேமாதிரி இது வந்து சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து இது பெரம்பலூர் மாவட்டம் கிடையாது, சேலம் மாவட்டம். ஏன்னா வீரகனூர் நம்ம ஆத்தூர் எல்லாமே வந்து பார்த்தோம்னா நம்ம சேலம் மாவட்டம் தான். அதே மாதிரி வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லேண்டு நல்லா அருமையான லேண்டு. ஏன்னா ரேட்டு வந்து நார்மலான ரேட்டு தான். இன்றைக்கெல்லாம் மெயின் ரோட்டில் எடுத்து பஸ் போகிற ரோட்லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்வசாதாரணமாக ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த ஏரியாவெல்லாம். நீங்கள் வந்து இடத்த வந்து பாருங்கள், இடம் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா வாங்கி நம்ம நீட்டாக அமைச்சிக்கலாம். அமைச்சிக்கிட்டோமா சூப்பரான லேண்டு. ஏன்னா பஸ் போகிற ரோட்டில் வந்து கரெக்டாக ஒரு நமக்கு ஒரு நூற்றம்பது அடி தான். நல்லா நல்லா அகலமான மண் சாலையாக இருக்குது. ஒரு இருபது அடி வாங்கிக்கிறதா சொல்லியிருக்காங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், அருமையாக அமைச்சிருக்காங்க தோட்டம். நமக்கும் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாமளும் அதை நீட்டாக வாங்கிக்கலாம்.
பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி இடையில வந்து எடுத்துக்கிட்டிங்களா உங்களுக்கு வந்து எந்த விதமான இபி டவர் லைனில் எதுவுமே இடையில கிராஸாக கிடையாது. ஒன்லி வந்து தோட்டத்துக்குள்ளே கிணத்துக்கு வர ஃப்ரீ சர்வீஸோட லைனு மட்டும் தான் இருக்குங்க. வேறு எந்த பக்கமும் வந்து உங்கள் லைன்லாம் கிராஸ் ஆகலை. அதனால் வந்து நல்லாயிருக்கும், அருமையாக இருக்குது. பாருங்கள், வந்து கண்டிப்பாக வந்து இந்த இடத்த நேரில் பார்த்துருங்க. பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காருவோம். முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு நம்ம குறைச்சி நம்ம வாங்கிக்கலாங்க. வாங்கிட்டு நம்ம நீட்டாக தோட்டத்தை பராமரித்து நல்லபடியாக நம்ம நீட் பண்ணிக்கலாம். ஒரு ப்ராப்ளமும் இல்லை. தெளிவான லேண்டு பாருங்கள். தடம் சொன்னாங்களே இந்த தடம் தான் பாருங்கள். அந்த பைக் ப அதுதான் வந்து மெயின் ரோடு. பாருங்கள், பிடிச்சிருந்தா நேரில் வந்துடுங்க. Okay, thank friends.